பேர் எஸ் பொய்க்கிளை பூரணி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு திருக்குறள் ஒப்பித்தல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை. நீரின்றி அமையாது உலகெனில் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பொன்னும் பயனும் அது. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பம் உரியர் பிறர்க்கு. இனிய உளவாக இன்னாத குரல் கண்ணிருப்ப காய் கவர்ந்தற்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் நாணத்தின் மாணப் பெரிது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி தந்தை எண்ணூற்றான் கொல் எனும் சொல். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேர்ந்தார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் இன்சீர் நீடு வாழ்வார். அன்பிற்கு உண்டு அடக்கின் ஆர்வலர் புன் கண்ணீர் பூசல் தரும். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேர்ந்தார். உலகத்தோடு ஒட்ட ஒழுக்கல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நன்றிற்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்று இடும்பை தரும். அறிவுடையார் எல்லாம் உடையர் அறிவிலார் என்னுடையர் எனும் இலர். எப்பொருள் யாரார் வாய் கேட்டினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம்.